இல்லையா? இரும்பு பட்டறையில வேலை செய்யக்கூட நட்பு வச்சிங்கன்னா, தொழுகை இல்லாதவனுக்கு நட்பு வச்சிங்கன்னா, உதாரணத்துக்கு சொல்கிறேன், தொழுகை நட்பு வச்சிங்கன்னா ஒன்று அந்த இரும்பு பட்டறையில் போனீங்கன்னா அழுக்கு தூசி உங்கள் மேலே ஒட்டும், அல்லது அதில் வரக்கூடிய தீக்கதிர்கள் அங்கே உங்கள் உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய ஆடைகள்லையோ உங்கள் மேலேயோ காயங்கள் ஏற்படுத்தும் இல்லையா? ஒன்று நீங்கள் தொழுகையை வந்து நீங்கள் தொழுவீங்க, அவர் தொழாமல் இருப்பார். தொழுகை இல்லாதவரோட நட்பு வச்சிங்கன்னா என்ன ஆகும்னா, ஒன்று தொழுகையை நீங்கள் விடுவீங்க ஒரு நாள், அல்லது தொழுகையை விடுறதை பாவமாக கருத மாட்டீங்க. சிகரெட்டோ சாராயமோ அல்லது மதுவோ அடிக்கக்கூடிய ஒரு நண்பனோட ஒருத்தனோட நட்பு வச்சிங்கன்னா நீங்கள் சிகரெட் அடிக்காமல் இருக்கலாம், நீங்கள் அதனால் நீங்கள் அவர் சிகரெட் வாங்கி கொடுக்காம கூட இருக்கலாம், அல்லது மது வாங்கி கொடுக்காம கூட இருக்கலாம். ஆனால் ஒரு நாள் வரும், அது நீங்கள் தப்புன்னு கருத மாட்டீங்க. அதனால தான் உங்கள் நண்பர்களை தேர்ந்தெடுக்கும் போது நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கன்னு சொல்லுது இல்லையா? லக்கத் Quran Quran அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்றா, வஸ்பிர் நஃப்ஸக மஅல்லதீன யதுஊன ரப்பஹும் பில் கதாத்தி வல் அஷி யுரீதுன வஜ்ஹஹு. அல்லாஹ்வுடைய தூதருக்கு அல்லாஹ் சொல்லும்போது காலையிலும் மாலையிலும் அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து அல்லாஹ்வுடைய முகத்தை நாட இருக்கக்கூடிய மக்களோட உங்களை நீங்க ஆக்கிக் கொள்ளுங்க நபியே. அல்லாஹ்வுடைய நினைவை விட்டு தொலைந்து உலகத்துடைய மனோ இச்சைகளை, உலக ஆசைகளில், உலகத்துடைய இன்பங்கள் இருக்கக்கூடியவனோட, அது வீணான காரியத்தில் இருக்கக்கூடியவனோட உங்களை நட்பாக்கி கொள்ளாதீங்க. அது உங்களுக்கு எதையும் பிரயோஜனம் அளிக்காது. ஒரு அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு மனிதன் ரெண்டு நண்பர்களை பக்கத்திலே வச்சிருப்பான். அதான் உண்மையான நட்பும் கூட. ஒன்று, அந்த நண்பன் நல்ல நண்பனுக்குங்கிற அடையாளம் முதலாவது, அவன் அவனுக்கு அவனுக்கு இருக்கக்கூடிய நலவுகள் அவன் சொல்றதை விட அவன் தப்பு செஞ்சா சொல்லி காட்டுவான். நீ தப்பு செய்கிற திருத்திக்கோன்னு சொல்லுவான். உங்களை ஒருத்தர் புகழ்ந்துகிட்டே இருக்கிறான்னா அவன் உண்மையான நண்பன் இல்லை. உங்கள் தவற சொல்றவன் மட்டும்தான் உங்களுடைய உண்மையான நண்பன். அவனை நீங்கள் பக்கத்தில் வச்சுக்கோங்க. அதான் உங்கள் வாழ்க்கைக்கு அடுத்த உங்கள் வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். நீ என்ன பண்ணாலும் நல்லதாண்டா பண்ணுற, நல்லதாண்டா பண்ணுற மச்சான், நீ நீ உன்ன மாதிரி இருக்குமா, நீ தாண்டா, உன்னை தவிர யாரான்னு சொல்லிட்டு அவன் சொல்லுவான்ல, அவன் உங்கள் நல்ல நண்பன் இல்லை. தப்பு செய்யும்போது தப்பான பாதையில் போகிற, இது தப்பு, இதை விடு அப்படின்னு சொல்லுவான்ல, அவனை தேர்ந்தெடுத்துக்கோங்க. ரெண்டாவது, இன்பமான நேரத்தில் எல்லாமே இருக்கும்போது உங்களோட இருக்கிறவனை விட நீங்கள் நஷ்டத்திலையும் கஷ்டத்திலையும் பிரச்சனைகள்லையும் இருள்லையும் இருக்கும்போது நான் இருக்கேன் வா, உன் காரியத்தை நான் லேசாக்கிறவான்னு சொல்லி உங்களுக்கு கரம் கொடுக்குறான்ல, அந்த நண்பனை தேர்ந்தெடுத்துக்கோங்க. அது ரொம்ப கஷ்டம். அல்லாட்ட கேளுங்க, ரப்புட்ட கேளுங்க, அல்லாஹ் இப்படி ஒரு நண்பனை கொடிய அல்லான்னு சொல்லி அல்லாஹ் அனுப்புவான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனால தான் நிறைய ஹதீஸுகளில் சொன்னாங்க, ஒரு சகோதரனுடைய முகத்தில் மகிழ்ச்சி ஏற்படுத்தினா சதக்கா, அல்லாஹ்வுக்கு விருப்பமான செயல் ஒரு தன் சகோதரனுடைய முகத்தில் மகிழ்ச்சி ஏற்படுத்துறதுன்னாங்க இல்லையா? அவன் கஷ்டத்தில் இருக்கும்போது மகிழ்ச்சி ஏற்படுத்துறதுன்னாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் ஒரு சகோதரனுடைய சிரமத்தை எளிதாக்குவானோ அல்லாஹ் அவனுடைய சிரமத்தை மறு மறுமையில் எளிதாக்குவான்னாங்க இல்லையா?
அப்போ அப்படி உன் சிரமத்தை எளிதாக்கக்கூடிய, உன் கஷ்டத்துக்கு துணை கொடுக்கக்கூடிய ஒரு உறவை, ஒரு நட்பு வளையத்தை தேர்ந்தெடுத்துக்கணும். ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு எப்படி அல்லாஹ் ஹாரூனை கொடுத்தானோ, அல்லாஹ்வுடைய தூதருக்கு எப்படி அபூபக்கரை கொடுத்தானோ, என்னதான் நபி தோழருங்கிற உறவு இருந்தாலும் அந்த உறவுக்கெல்லாம் அடிப்படையாக இருந்தது என்ன? அபூபக்கரும் ரசூலுல்லாவும் தோழர்கள், நண்பர்கள் இல்லையா? அதனால தான் அல்லாஹ் இது காலலி சாஹிபிஹி, அந்த அந்த சௌருடைய வசனத்தை அல்லாஹ் சொல்லும்போது அவர் தன் நண்பரிடத்திலே சொன்னார், லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா அப்படின்னு சொல்றான். அல்லாஹ்வால் அங்கீகரிக்கப்பட்டவர். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணத்துடைய செய்தியை உலகத்தில் அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு உலகம் கொடுக்கப்படும், மறுமை கொடுக்கப்படும், அவனோ மறுமை மறுமையை தேர்ந்தெடுத்து கொண்டான், உலகத்தை கைவிட்டு விட்டான் அப்படின்னு சொல்லும்போது எல்லா சஹாபாக்களும் மகிழ்ச்சி அடையும் போது அபூபக்கர் அழுதாங்க. என்ன இந்த வயசான வயசானவர் அழுகிறாருன்னு எல்லா சஹாபாக்களும் கேலி செஞ்சாங்க. அப்புறம் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உங்களிலேயே அதிகமாக அறிந்தவர் என் தோழர் அபூபக்கர் தான் நாங்க இல்லையா? அந்த நட்பு தான். அந்த மாதிரி அல்லாஹ் எனக்கு ஒரு தோழமையை கொடு அல்லான்னு சொல்லி அல்லாஹ்விடத்தில் கேட்கணும். அல்லாஹ் அந்த தோழமையை கொடுத்துட்டான்னா அதை விட பெரிய நிஅமத் எதுவும் இல்லை இந்த உலகத்தில். அந்த தோழமை இந்த உலகத்திலையும் சரி மறுமையிலையும் சரி நமக்கு நேசம் கொடுக்கும். அதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ்வுக்காக நேசித்த இருவரை அல்லாஹ் நாளைக்கு மறுமையில் அரிசி நிழல்ல ஒன்று சேர்ப்பான் இல்லையா? அல்லாஹ்வுக்காக நேசிக்கிறாங்கன்னா அவங்க தோழர்களாக தான் இருப்பாங்க. அப்படிப்பட்ட தோழமை தான் மிக முக்கியமானது இந்த காலகட்டத்தில். அது மிகமாக சோஷியல் மீடியாலையும் சரி, நீங்கள் நேரில் பழகிறது மட்டும் இன்றைக்கி அதிகமாக இல்லை. யாரும் இன்றைக்கி நேரில் பார்த்து பேசுகிறதெல்லாம் இல்லை. ரெஸ்டாரண்ட்டுக்கு காஃபி ஷாப்புக்கோ ரெஸ்டாரண்ட்டுக்கோ போனாலும் கூட, ஃப்ரெண்ட்ஸாக போகிற போனாலும் கூட அவர் அவர் ஃபோனை பார்த்துட்டு இருக்காரு, இவர் இவர் ஃபோனை பார்த்துட்டு இருக்காரு. கம்யூனிகேஷன் இன்றைக்கி இல்லை, எல்லாம் சோஷியல் மீடியா கம்யூனிகேஷன் ஆகிடுச்சு. அங்கேயும் சரி, நீங்கள் யாரை நட்பு வைக்கிறீங்க, யாரை ஃபாலோ பண்ணுறீங்க அப்படிங்கிறத பாருங்கள். நீங்கள் தப்பானவங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா அந்த தப்பு உங்கள் கண்ணுக்கு முன்னாடி வந்துக்கிட்டே இருக்கும். அவர் போடுற போஸ்ட்டோ அவங்க அவங்க போடுற தப்பான செயல்களோ உங்கள் கண்ணு முன்னாடி வந்துகிட்டே இருக்கும். அதை நீங்கள் தப்பாக கருதாமல் ஆகக்கூடிய நிலை ஏற்பட்டுரும். நீங்கள் தப்பு செய்யாட்டாலும் கூட. நல்ல நண்பர்களை வச்சுருந்தீங்கன்னா இன்றைக்கி அது உங்களுக்கு அந்த நட்பு, அந்த நல்ல நல்ல பண்பு வரலனாலும் ஒரு காலத்தில் உங்களுக்கு அந்த நல்ல பண்பு இயற்கையாகவே வர ஆரம்பிச்சிடும். அங்கே ஃபாலோ பண்ணுறதுல இருந்தாலும் சரி, அல்லது நிகழ்காலத்தில் நம்ம நட்பு யாரை கூட வச்சுக்கூடாது வச்சுக்கூடாது இருந்தாலும் சரி, இந்த தொடர்பு இருந்தால் இந்த தொடர்பு இந்த உலகத்தில் மட்டும் முடிய போகிறது இல்லை. மறுமையிலையும் அல்லாஹ் அவர்களை அழைத்து அரவணைத்து நாளைக்கு மறுமையிலையும் ஒன்று சேர்ப்பான்.
அல்ஹம்துலில்லாஹ். ஹபீப், இப்போது இஸ்லாம் எனக்கு நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுக்குது. நான் இஸ்லாத்துக்கு கான்ட்ரிபியூட் பண்ணணும் அப்படின்னா என்னவா இருக்க முடியும் ஆஸ் யங் ஜெனரேஷனாக?
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது தானே, இப்னு அப்பாஸ்க்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது தான், இஹ்ஃபதில்லாஹ் யஹ்ஃபதக், அல்லாஹ்வை பாதுகார், அல்லாஹ் உன்னை பாதுகாப்பான். அல்லாஹ்வை நீ பாதுகாப்பவனாக மாறினால் அல்லாஹ்வை உனக்கு முன்னால் பெற்றுக்கொள்வாய். அல்லாஹ்வை பாதுகாக்கிறதுனா என்ன?
அல்லாஹ்வுடைய தீனை பாதுகாக்கிறது, அல்லாஹ்வுடைய குர்ஆனை பாதுகாக்கிறது, அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்காக உழைக்கிறது. இப்படி எப்போ நம்ம முன்னாடி வர்றோமோ அதான் சமூக பணி. அல்லாஹ்வுக்கான பணி தான் சமூக பணி. அல்லாஹ்வுக்கான பணினா அல்லாஹ்வுக்காக அல்லாஹ்வுக்காக மட்டும் பண்ணுறது இல்லை. தொழுகை தொழுகிறதும் ஹஜ்ஜும் வணக்க வழிபாடு மட்டும் இல்லை சமூக பணிங்கிறது. சமூக பணிங்கிறது தான் சார்ந்து வாழக்கூடிய மனிதர்கள் எல்லாருக்கும் செய்கிறது தான் சமூக பணி. அதான் எஹ்சான்னு ஒரு தலைப்பு இருக்குது மார்க்கத்தில். எஹ்சானை பற்றி சொல்லும்போது நான் அடிக்கடி சொல்லுவேன், எஹ்சான்னா அது அதுக்குரிய விளக்கம், அடிப்படை விளக்கம் வேறு. அல்லாஹ் உங்களை பார்க்குற மாதிரி வணங்குங்க, அவனை நீங்கள் பார்க்காட்டாலும் அவன் உங்களை பார்த்துட்டு இருக்காங்க நினைப்பில் வணங்குங்கிறது. ஆனால் குண அடிப்படையில் எஹ்சான் முஹ்சின்கள் முஹ்சின்கள் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும்போது அதுக்குரிய விளக்கமான ஒரு விளக்கத்தை சொல்லுவேன். அறிஞர்களுடைய விளக்கம் தான் அதுவும். அல்லாஹ் உங்களிடத்தில் எப்படி நடந்து கொள்ளணும்னு நினைக்கிறீங்களோ அதே மாதிரி நீங்கள் மனிதர்களோட நடந்து கொள்ளுங்கன்னு சொல்லுவேன். அல்லாஹ் உங்களுக்கு இரக்கம் காட்டணும்னு நினைக்கிறீங்களா, நீங்கள் மனிதர்களுக்கு இரக்கம் காட்டுங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீங்கள் பூமியில் உள்ளவர்களுக்கு இரக்கம் காட்டுங்கள், வானத்தில் உள்ளவன் உங்களுக்கு இரக்கம் காட்டுவான். உங்களுடைய கஷ்டம் லேசாகணுமா, நீங்கள் பிறருடைய கஷ்டத்தை லேசாக்குங்க. உங்களுடைய குறைகள் மறையணுமா, நீங்கள் பிறருடைய குறைகளை மறைங்க. அல்லாஹ் உங்களுக்கு சதா அல்லாஹ் உங்களுக்கு செலவு செய்யணுமா, அதிகமாக நியமத்தை செல்வத்தில் கொடுக்கணுமா, நீங்கள் பிறருக்கு கொடுங்க. இப்போ நீங்கள் மனிதர்களுடைய இருக்கக்கூடிய உறவை சீரமைக்கிட்டீங்க சீரமைச்சிட்டீங்கன்னா அல்லாஹ் தன்னுடைய உறவை சீரமைத்துக் கொள்வான் மனிதர்களோட. இப்போ சமூக பணிங்கிறது அல்லாஹ்வுக்கு செய்கிறது மட்டும் இல்லை, இந்த உலகத்தில் தான் சார்ந்து வாழக்கூடிய மனிதர்கள் முஸ்லீம்களாக இருந்தாலும் சரி, மாற்று மதத்தார்களாக இருந்தாலும், முஸ்லீம் அல்லாதவர்களாக இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் பலனுள்ள வாழ்வை வாழ ஆரம்பிச்சிட்டிங்கனாலே நீங்கள் சமூக பணியில் தான் இருக்கீங்க, சமூகத்துக்கான அர்ப்பணிப்பில் தான் இருக்கீங்க. அந்த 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 விஷயத்தை நீங்கள் கையாண்டுட்டு போயிட்டாலே போதும், இந்த சமூகத்துக்கான ஒரு பெரிய அர்ப்பணிப்பை நீங்கள் செய்கிறதுக்கு சமமாக இருக்கும். அல்லாவுக்கும் தன்னை சார்ந்து வாழக்கூடிய மக்களுக்கும் ஏதாவது ஒரு வகையில் அன்றைக்கி என்னென்னா, இன்னைக்கு இன்னைக்கு சமூக பணி அப்படின்னு சொன்னால் என்னென்னு நினைக்கிறாங்கன்னா, மேடையில் ஏறி தாவா செய்கிறது மட்டும்தான், அல்ல இன்ஸ்டாகிராமில் பயான் பண்ணுறது மட்டும்தான், அல்லது ஜும்மா ஹுத்துபாக்கள் செய்கிறது மட்டும்தான், தாவாவில் இருக்கிறது மட்டும்தான் அல்லாவுக்கான பணி போல, மற்ற எல்லாமே வந்து நார்மலான பணி போல இல்லை. அப்படியெல்லாம் இல்லை. நீங்கள் இந்த உலகத்தில் நல்ல மனிதராக, நல்ல குணமுள்ளவராக, உங்களையும் உங்கள் சார்ந்து வாழக்கூடிய மனிதர்களையும் கண்ணியத்தோடையும் எல்லா உதவி வாய்ப்புகளோடையும் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னாலே இந்த உலகத்தில் நீங்கள் மேன்மையானவங்க தான் இல்லையா, சிறந்த குணமுடையவங்க தான். நீங்கள் அல்லாவுக்கான பணி செய்கிறதுங்கிறது தாவா பணி பண்ணுறது மட்டும் இல்லை. நீங்கள் எந்த பணியை அல்லாவுடைய முகத்தை நாடி செஞ்சாலும் சரி, அதோடைய இஹ்லாஸ் உங்களுடைய உள்ளத்தில் அது அல்லாவுக்காகன்னு இருந்துச்சுன்னா அதோடைய கூலியோ அதோடைய பலனோ மேன்மையானது. அந்த அடிப்படையில் எல்லாத்தையும் பார்த்து சமூகத்துக்கான அர்ப்பணிப்பை நம்ம செய்ய தயாராகணும்.
ஹபீப், லாஸ்ட் கொஷின். இவ்வளவு காலம் நான் பாவம் செஞ்சுட்டேன், இவ்வளவு காலம் நான் ஏதோ ஒரு போக்கில் வாழ்ந்துட்டேன், ஆனால் இதுக்கப்புறம் நான் திருந்தி வாழணும் அப்படின்ற எண்ணம் எனக்கு வருது அப்படின்றவங்களுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய ஃபைனல் மெசேஜ்?
குல் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ்.
அல்லாஹ்வுடைய அறிவுரை அது. அறிவுரைகள் அல்லாஹ்வுடைய அறிவுரை மேன்மையானது இல்லையா? வரம்பு மீறி பாவம் செய்த என் அடியார்கள், யா இபாதி, அவங்க அல்லாஹ் அவங்களை தன்னுடைய அடியார்களாகத்தான் அழைக்கிறான். லா தக்னுது மின் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வுடைய அருள்ல ஒருபோதும் நம்பிக்கை இழக்காதீங்க. இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ, அல்லாஹ் உங்களுடைய எல்லா பாவங்களையும் அல்லாஹ் மன்னிச்சிருவான். என்ன பாவமாக இருந்தாலுமா என்ன பாவமாக இருந்தாலும் அல்லாஹ் மன்னிச்சிருவான். ஹுவல்லதி யக்பலு தௌபத அன் இபாதி யஅஃபு அனி ஸய்யிஆத், அவன் தான் பாவ மன்னிப்பை ஏற்றுக்கொள்றவன், பாவங்களை மன்னிக்கிறவன். இல்லா மன் தாப வ ஆமன வ அமில அமலன் சாலிஹன் ஃபஉலாயிக யுபத்திலுல்லாஹு ஸய்யிஆத்திஹிம் ஹஸனாத். யார் தௌபா செய்து அல்லாஹ்விடத்தில் வர்றாங்களோ அவங்களுடைய பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹ் நன்மைகளாக மாற்றி கொடுத்துட்றான். யார் ஹமர் ரஹமீன். இப்போ அல்லாஹ்விடத்தில் வரணும்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டாலே அல்லாஹ் உங்களுக்கு முன்னாடி இருப்பான் இல்லையா? இப்போ அல்லாஹ் முன்னாடி வந்துட்டான்னா உலகத்தில் என்ன தேவை இருக்குது? இந்த சமூகம் வந்து அதில் மிகுந்த கவனம் செலுத்தணும். ஷபாப் அல் உம்மா, இந்த சமூகத்துடைய வாலிப சமூகம் தான் இந்த எதிர்கால சமூகத்தை பலப்படுத்தக்கூடியவர்கள். நம்ம வீழ்ந்து கிடக்கிறோம், நம்ம பெரிய ஒரு நஷ்டமான நிலைமையில தான் இருக்கிறோம் சமூகமாக. ஒரு பின்னாடி தான் நம்ம நம்மளுடைய நிலைமை எல்லா இடத்துலையும் இருக்குது. நமக்காக குரல் கொடுக்கறதுக்கோ நமக்காக அல்ஹம்துலில்லாஹ் பெரிய முன்னேற்றம் இருக்குது. ஆனால் உலகத்தில் எங்கேயோ எங்கே எங்கே பார்த்தாலும் முஸ்லீம்கள் முஸ்லீம்களுக்கு சிரமங்களும் கஷ்டங்களும் இன்னல்களும் துன்பங்களும், அந்த உயிர்கள் மதிப்பற்ற நிலை ஆகிறதும், அந்த குழந்தைகளோட உயிரெல்லாம் ஒரு குப்பைகளில் போகிற மாதிரி ஆகிறதும் தான் இந்த உலகத்தில் பெரும்பான்மை இருக்குது. இந்த சமூக எதிர்காலத்துடைய நிலைமை சரியாகணும்னா அல்லாஹ் அந்த சமூகத்துடைய வாலிபர்களை கொண்டு தான் பலப்படுத்துவான். அந்த இடத்துல நானும் நீங்களும் இருக்கிறோமாங்கிறது அல்லாஹ்வுடைய கையில் இருக்குது. அது அந்த அர்ப்பணிப்புக்கு நம்ம தயாராகிட்டோம்னா அல்லாஹ் அதில் இணைச்சு கொள்வான். நம்ம இருந்தாலும் இல்லைனாலும் அல்லாஹ் அந்த சமூகத்தை மாற்ற தான் போகிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒவ்வொரு நூற்றாண்டுக்கும் அல்லாஹ் ஒரு முற்படுத்தக்கூடிய சமூகத்தை அல்லாஹ் உருவாக்குவான்னு சொன்னாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தூபாலில் ஓரபா, தூபாலில் ஓரபா, தூபாலில் ஓரபா, ஓரபாக்களுக்கு நற்செய்தி உண்டுன்னாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கம் சொன்னாங்க, அல்லதீன யுஸ்லிஹூன இதா ஃபஸதன் நாஸ், மக்கள் சீர்கெடும் போது மக்கள் அவங்க சீர்படுத்துவாங்கன்னாங்க. இப்போ சீர்படுத்தக்கூடிய நிலையில் வரக்கூடியவன் வாலிபனாக தான் இருப்பான் வயோதிகர்கள் வயோதிகர்களை விட. தஜ்ஜாலுடைய விஷயத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா எதிர்காலத்தில் கடைசி காலத்தில் தஜ்ஜால் வருவான். தஜ்ஜாலை எதிர்க்கக்கூடியதில் மிக முக்கியமாக இருக்கக்கூடியவன் வாலிபனாகத்தான் இருப்பார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு வாலிபனை அழைப்பான், இரண்டா பிளப்பான் தஜ்ஜால் அவனை, அவனுக்கு இடையில நடப்பான், மறுபடியும் வருவான், ரெண்டா ஒன்று சேர்ப்பான். ஆனால் அந்த மனிதன் எழுந்ததுக்கப்புறம் தஜ்ஜாலை பார்த்து சிரிப்பான். ஷபாப் ரசூலுல்லாஹி சொன்னாங்க, அவன் வாலிபனாக இருப்பான். ஏன்னா அவனுக்கு தெரியும் தஜ்ஜால் யாரு, தஜ்ஜால் அறிஞ்சிருப்பான், அந்த இல்மோடு இருப்பான். தஜ்ஜால் வந்ததுக்கப்புறம் எப்படி நடந்து கொள்ளணும்னு இருப்பான். அவனை கொண்டு தான் அல்லாஹ் மக்களுக்கு தஜ்ஜாலுடைய பொய்யை அல்லாஹ் எடுத்து வைக்க சொல்லுவான். ரெண்டாவது முறை செய், உன்னால் செய்ய முடியாதுன்னு சொல்லி அந்த வாலிபன் தான் மக்களுக்கு முன்னாடி சொல்லும் போதும் தஜ்ஜால் தோற்று போவான் இல்லையா? அதனால் அவனை கொலை செய்வான். அந்த ஷஹீதில் மேன்மையானவங்க சொல்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்போ எதிர்கால தலைமுறைங்கிறது இந்த வாலிபர்கள் கையில் தான் இருக்குது. நம்ம பாவத்திலேருந்து விடுபட்டு அல்ஹம்துலில்லாஹ் இன்னைக்கு பெரிய மாற்றம் இருக்குது சமூகத்தில். யாரையும் நம்ம குறைபடக்கூடாது. எங்கே பார்த்தாலும் அவன் எப்படி, இவன் எப்படி, இவர் அப்படி, அவர் அப்படின்னு சொல்லி குதர்க்கங்கள் இந்த சோஷியல் மீடியாக்களில் இருந்தாலும் சரி, ஒரு பெரிய மாற்றம் சமூகத்தில் இருக்குது. இதை கையாளக்கூடிய முறையிலையும் இந்த சமூகத்தை வழிநடத்தக்கூடிய முறையிலையும் எல்லாரும் மிக மென்மையான முறையில் மென்மையான போக்கை கையாண்டோம்னா, இந்த வாலிப சமூகத்தை மீட்டெடுத்தோம்னா, இந்த பாவங்கள் இருந்தோ, இந்த டிஸ்ட்ராக்ஷன்ஸில் இருந்தோ, சோஷியல் மீடியா கலாச்சாரத்தில் இருந்தோ, நோக்கத்தோட ஒரு குறிக்கோளோட ஒரு லட்சியத்தோட வணக்க வழிபாட்டில் இருக்கக்கூடிய ஒரு சமூகத்தை உருவாக்குறதுக்காக ஒரு சமூகம் தயாராகிடுச்சுன்னா அந்த சமூகம் வெற்றியான சமூகம் தான். அந்த சமூகமாக இந்த சமூகம் மாறும், அல்லாஹ் ஆக்குவாங்கிற நம்பிக்கை இருக்குது. அவருடைய பங்களிப்பில் அல்லாஹ் நம்மளையும் ஆக்கணுங்கிறது தான் நம்மளுடைய எதிர்பார்ப்பு.
ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன் கசீரா ஹபீப். நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டும், இன்னும் பல நிறைய விஷயங்களை இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து கற்றுக்கணும் அப்படின்ற ஆசை இருக்குது இன்ஷா அல்லாஹ். இன்னி உஹிப்கும் ஃபில்லா, அல்லாஹ்விற்காக நான் நேசிக்கிறேன். இதுபோல் பல கலந்துரையாடல்களை அல்லாஹ் ரபுல் ஆலமீன்.
யாருக்காக என்னை நேசிக்கிறீர்களோ அல்லாஹ் உங்களையும் நேசிக்கட்டும். ஹிப்பு கஃபில்லா.
ஆமீன்.
ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர்.
ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன்
இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்து என்னுடைய செய்திகளை உங்களிடத்தில் சொல்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு பாரக்கல்லாஹு ஃபீக்கும்.
ஜஸாக்குமுல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன் ஹபீப். இன்ஷா அல்லாஹ் அடுத்த தலைப்பில் இன்னொரு நாளில் சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாம்.